இந்த மூங்கில் முளை இளம் தளிர்கள் அதிக அளவு கலோரியோ கொழுப்போ இல்லாத நல்ல ருசியை கொண்டது. உடல் எடை குறைப்பதற்கு, கொழுப்போட அளவை சமநிலைப்படுத்த, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இப்படி பல்வேறு குணங்களை கொண்டிருக்கு. இது பாக்டீரியா மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டிருக்கு. இதுல நார்ச்சத்து அதிகம் இருக்கு. இந்த மூங்கில் தளிர்களில் காணப்படக்கூடிய ஃபைட்டோஸ்டெரால்ஸ் மற்றும் பைட்டோநியூட்ரியன்கள் உடல்ல தீங்கு விளைவிக்கக்கூடிய LDL கொழுப்பை கரைக்கிறதுக்கு ஏற்றதா இருக்குமாம். இது தமனிகள்ல இருந்து கொழுப்பை எளிதாக்க உதவுது. உடல் முழுவதையும் இரத்த இயக்கம் எளிதாக நடக்க உதவுது. மூங்கில் தளிர்கள் இருக்கக்கூடிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவதற்கு உதவுது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நம்ம உடலை உள்ளிருந்து வலுப்படுத்துது. மூங்கில் குருத்து நார்ச்சத்து அதிகம் இருக்கிறது. இது வயிற்றுப்போக்குக்கு நல்லது. வயிற்றுக் கோளாறுகளை சரி செய்ய உதவுது. குடல் இயக்கங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. மலச்சிக்கல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மூங்கில் குருத்து சாப்பிட்டா மலச்சிக்கல் பிரச்சனை குறையும்.